சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல வெங்கடேச பிரபத்திகில அஞ்சாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா அக்ஷரா? ஸ்ரீராம ராம ராமிதி சொல்லுமா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே.
சரி சித்தார்த்த, நான் நாலாவது ஸ்லோகம் சொல்றேன், நீ பொருள் சொல்லு. சத்யோ விகாசி சமுதித்வர சாந்திர ராக சௌரபிய நிர்பர சரோருஹ சாமிய வார்த்தாம் சம்யக்ஷு சாகச பதேஷு விலேகயந்தௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
உன்னோட பாதம் வந்து கும்பிட்டா கும்பிட்டு போலயே இருக்கு, கும்பிட போலே மேலே மேலே கும்பிட செய்யுது.
மேலும் மேலும் கும்பிட செய்யுது அப்படின்னு சொல்லு. அப்புறம்
உன் பாதம்லாம் தாமரை மாதிரி இருக்கு. ஆனால் இதுதான் எனக்கு வந்து சிறப்பாக
ஒப்பிடுறதுக்கு எனக்கு
ஒப்பிடுறதுக்கு, இதோட சிறப்பாக ஒப்பிடுறதுக்கு எனக்கு ஒன்றும் தெரில. இதுதான் என்னோட பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான், இதுதான் இவ்வளவுதான் செய்ய முடியும் அப்படி சொல்லக்கூடாதுடா.
இதுதான் என்னோட
அதாவது நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன், என் அறிவுக்கு இவ்வளவுதான் எட்டி இருக்கு அப்படி அப்படி சொல்லணும். இவ்வளவுதான் என்னால முடியும், வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி இல்ல. சரியா? ஓகே. ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்யே.
நான் லட்சுமி என்ன சொல்றேன், நமஸ்காரங்கள்.
ஆமா. சரி, இப்ப அஞ்சாவது ஸ்லோகம். ரேகாமயத்வஜ சுதாகலசாத பத்ர வஜ்ராங்குஷாம்புருஹ கல்பக சங்க சக்ரைஹ பவ்யைரலங்கிருத தலௌ பரதத்வ சிம்ஹை ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். இதுக்கு பொருள் பார்க்கலாம். இப்ப இந்த இதுல பாதத்துல இருக்கக்கூடிய ரேகைகள், உள்ளங்கை ரேகை இருக்குல்ல, உள்ளங்கை ரேகை, அந்த மாதிரி பாதத்துல இருக்கிற ரேகை, அது அந்த ரேகையை பத்தி வர்ணிக்கிறாங்க.
ம் ம்
சரியா?
ம்
அந்த ரேகையில என்னென்னலாம் தெரியுது அப்படின்னு.
ம்
சரி, திருப்பி சொல்றேன். அந்த ரேகையில என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத வர்ணனை. சரியா?
ம்
ரேகா மயத்வஜ, துவஜம் அப்படின்னால என்னது தெரியுமா?
ध्वज
டஸ்கு
கந்தெல்லாம் கிடையாது.
ரெண்டு பசங்க, ரெண்டு ரெண்டு என்னமோ.
இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம முன்னாடி படிச்சதெல்லாம் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கலன்னு தெரியுது. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா அப்படின்னு ஆரம்பிக்கிற இடத்துல ரெண்டாவது வரியிலேயே என்ன பார்த்திருக்கோம் நம்ம? உத்திஷ்டோ திஷ்ட உத்திஷ்ட இரு இரு
उत्तिष्ठ उत्तिष्ठ नरशार्दूल.
ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்றேன், அதுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்க. உத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு.
ஓ,
ஓ, விங்ஸ்.
ரெண்டு
கருடனுடைய ரெண்டு ரக்கையா?
ரெண்டு ரெக்க. ஆமா.
கருட கொடியோன், கொடின்னு அர்த்தம், பிளாக், பேனர்.
ஓ.
சரியா? எப்படி சேவர் கொடியோன்னு நம்ம முருகனை சொல்றோமோ அந்த மாதிரி கருட கொடியோன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
சரி, இப்ப இந்த ரேகையில என்னென்னலாம் தெரியுது அப்படின்னா, ரேகாமய துவஜ, முதல்ல கொடி தெரியுது, கருட கொடி. சரியா? அடுத்தது சுதா கலை, சுதா, சுதை, தமிழ்ல சொல்லணும்னா சுதை, சம்ஸ்கிருதத்துல சொல்லணும்னா சுதா. பேரே சுதா, சுதன், ஆம்பளையா இருந்தா சுதன் அப்படின்னு பேர் வச்சுப்பாங்க, பொண்ணா இருந்தா சுதான்னு பேர் வச்சுப்பாங்க.
ஆமா ஆமா.
சுதா அப்படின்னாலே அமிர்தம்னு அர்த்தம். சரியா? அந்த அமிர்தம் எப்படி இருக்கான்? நம்ம சாதாரணமா அமிர்தம் ஒரு ஸ்பூன்ல, ஒரு டவரா டம்ளர்ல, ஒரு பாத்திரத்துல, சின்ன சின்ன கிண்ணத்துல, அல்லது ஒரு குடத்துல, இப்படி எல்லாம் தானே நம்ம சொல்லுவோம். இது வந்து எல்லாத்தையும் விட டாப் மோஸ்ட். அதனாலதான் சுதா கலை அப்படிங்கிறாங்க. கலசம், கோபுர கலசம்னு சொல்லுவோம்ல, இருக்கலே உயர்ந்தது அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி உயர்ந்த, ரொம்ப இத்தினூண்டு இது இல்ல, அமிர்தம் இல்ல, இருக்கிறதுலயே உயர்ந்தது கலசம். கலசத்துல இருக்கக்கூடிய அமிர்தம் மாதிரி இருக்கு. அந்த கால்ல அந்த ரேகையில அதெல்லாம் தெரியுது. சரியா? சாதபத்திர, சாதபத்திரன்னா கொடை, அம்ப்ரல்லா.
ம்.
சரியா? அந்த வெண்கொற்ற கொடை எப்பவுமே ராஜாக்கு
இந்த கால் ரேகைன்னா என்னது?
கால் ரேகைன்னா இந்த இடத்துல கோடு கோடா இருக்குல்லப்பா, கை ரேகை
கோடு கோடா இருக்குல்ல.
ஆமா ஆமா.
இருக்குல்ல, அந்த மாதிரி கால் ரேகையில இதெல்லாம் தெரியுதான்.
ஓ.
சரியா? வெண்கொற்ற குடை, வெண்கொற்ற குடைன்னா ராஜாக்கு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய வெண்கொற்ற குடை இருக்கும் அப்படின்னு.
ஆமா.
அந்த மாதிரி ராஜாக்கு அந்த வெண்கொற்ற குடை கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பாங்க ராஜா.
ம்.
சரியா? அந்த மாதிரி இந்த உலகத்தையே ரட்சிக்கிறாருல்ல இவரு.
ம்.
அப்போ அந்த வெண்கொற்ற கொடைக்கு கீழே எல்லாருமே எல்லா உயிர்களையும் ரட்சிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த கொடை தெரியுதான். அதுக்கப்புறம் வஜ்ராங்குஷ, அங்குசம் அப்படின்னாலே ஒரு ஒரு மிருகங்கள், குதிரையையோ யானையையோ விரட்டக்கூடிய ஒரு கையில இருக்கக்கூடிய தடி.
ம்.
தடியை வச்சு தானே அவங்க யானையெல்லாம் மேல இது பண்ணுவாங்க, இப்படி போ அப்படி போன்னு, குதிரை மாடு எல்லாம் இது எல்லாத்தையும் பண்ணுவாங்கல்ல.
ம், ஆமா ஆமா.
அந்த கையில இருக்கக்கூடிய குச்சி இருக்குல்ல, அதுக்கு பேர் அங்குசம். பழமொழி கூட ஒண்ணு இருக்கு, அதாவது இது யானை வாங்கினா அங்குசம் இலவசம் அப்படின்னு. ஒரு பெரிய யானை இருக்கு, சரியா? அது நீ வாங்குற, போனா போறதுன்னு உனக்கு அங்குசம், அங்குசம்னா வெறும் குச்சி, அந்த குச்சியை உனக்கு ஃப்ரீயா தரான்.
ம். ம். ம்.
ஐ, ஃப்ரீயா தரான் குச்சி அப்படிங்கிறதுக்காக எவனாவது யானையை வாங்குவானா? வாங்க மாட்டான்ல.
ம்.
அந்த மாதிரி தானே ஏமாத்துறாங்க, இது ஃப்ரீ அது ஃப்ரீன்னு. எதுக்கு சொல்ல வரேன், அதுல அங்குசம் அப்படின்னா யானைய இது பண்றதுக்கு, கோட் பண்றதுக்கு, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா GOAD, code.
ம்.
அது பண்றதுக்கு அங்குசம் இருக்குல்ல, அந்த அங்குசம் இவருக்கு அங்குசமா எதை கையில வச்சிருக்காராம்? வஜ்ரத்தை கையில வச்சிருக்காராம். வஜ்ரம்னா என்ன?
இந்த இந்த இப்படி.
இப்படி இப்படி எது வஜ்ரம்?
இடி மின்னல்.
மின்னல். வஜ்ராயுதம் தான் இந்திரனுக்கு ஆயுதம். வஜ்ரம்னா இப்ப இடி மின்னலை குறிக்குது, மின்னலை குறிக்குது. சரியா? மின்னலை வச்சு மின்னலை அங்குசமா பயன்படுத்துறாரு.
ம்.
அதெல்லாம் மின்னல்லாம் தெரியுது கால் ரேகையில. அடுத்தது அம்பூருக, இதுலயும் அம்பூருக, போன ஸ்லோகம் மாதிரி இதுலயும் அம்பூருக. சரோருகன்னு நாம பார்த்தோம், அதுல சரோருகம்னு சரம்னா தண்ணி, அம்புன்னாலும் தண்ணி.
ம்.
இப்ப அம்பூருகம்னா எது?
தண்ணி.
அம்புனா தண்ணி, அம்பூருகம்னா
தண்ணி நிறைய தண்ணி இருக்கும்.
சரோருகம்னா என்னப்பா பார்த்தோம் போனதுல? சரம்னா தண்ணி, உகன்னா எழும்புவது, சரோருகம்
எழும்பும் தண்ணி.
நீரிலிருந்து எழும்புவது. பத்மஜா, நீரஜா, ஜலஜா, ஆமா தாமரை.
லோட்டஸ்.
அந்த மாதிரி அம்பூருக அப்படின்னாலும் தாமரையை தான் குறிக்கும். சரியா? தாமரை எல்லாம் அந்த ரேகையில தெரியுதான். சரியா? அடுத்தது கல்பக. கல்பகம் உங்களுக்கே தெரியும். கற்பகம், கல்பகம். கல்பனா என்னது?
கல்பனா கல்பவிருட்ச.
கல்ப விருட்சா என்னது? கல்ப விருட்சம் என்னது? விருட்சம்னா மரம், காசா.
ஓ, அதான் அந்த மரம், அந்த மரம், அந்த எல்லாம் என்ன வேணாலும் கொடுக்குற மரம்.
தேவலோகத்துல என்ன வேணாலும் கொடுக்கக்கூடிய மரம் கல்பகம், அதுவும் தெரியுது. அடுத்து சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் கையில ஏந்திருக்காருல சங்கு சக்கரம், அது எல்லாமே சிம்பிள்ஸ். சரியா?
ம்
ஒன்னொன்னுக்கும் ஒரு உள்ள அர்த்தம் இருக்கு. அது எல்லாமே தெரியுது. சங்கு சக்கரம். சரியா? இது அத்தனையும் எது? துவஜம், சுதாகல, சாதபத்திர, வஜ்ராங்குஷ, அம்பூருக, கல்பக, சங்க சக்கரைகி.
ம் ம்
இது அத்தனை 8 விஷயங்கள் கால் ரேகையில தெரியுதான். சரியா?
ம்
பவ்யைர் அலங்கிருத்த தலவ். அலங்கிருத்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம அலங்காரம் பண்ணிக்கிறதுன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி அலங்காரம் செய்யப்பட்டுள்ள உன்னுடைய பாதங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பரதத்துவ சின்ஹை. சின்ஹை அப்படின்னா சின்னங்கள், நம்ம சின்னம்னு சொல்றோம்ல, சிம்பிள்ஸ், அந்த சின்னங்கள்லாம் அது பரதத்துவம்.
ம்
பர அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பொருள் பரம்பொருள், சக்தி பராசக்தி, பிரம்மா பரபிரம்மா.
ம் ம்
அப்ப பரம்னா என்னது? எல்லாத்துக்கும் மேலானது அப்படின்னு அர்த்தம்.
நல்லா. ம்
சக்தி இருக்கிறதுலயே மேலான சக்தி பராசக்தி.
ம்
பொருள் பரம்பொருள், எல்லா பொருளுக்கும் மேலான பொருள் பரம்பொருள். அந்த பரன்னாலே அது இருக்கிறதுலயே பெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அப்போ பர தத்துவம், தத்துவம்னா என்ன?
ஒரு கான்செப்ட்.
பிலாசபி. ஆக்சுவலா பிலாசபின்னு நேரா சொல்லக்கூடாது, ஏன்னா பிலாசபின்னு நம்ம கிரீக், அது கிரீக் வேர்டு.
ம்
ஃபில்லுன்னா லவ்னு அர்த்தம்.
ம்
சோஃபியா அப்படின்னா பொண்ணு பேரு கூட சோஃபியான்னு வச்சுப்பாங்கல்ல.
ஆமா, ஸ்பெல்லிங்.
சோஃபியான்னா சோஃபியானா விஸ்டம்னு அர்த்தம்.
ஆமா, அல்ல ஸ்பெல்லிங் வந்து ஓ அது.
SOPHIA இல்லாட்டி SOFIA அப்படி வேணா வச்சுக்கலாம். எதுக்கு சொல்ல வரேன், லவ் ஆஃப் விஸ்டம், அதாவது ஞானத்தை வந்து காதலிக்கிறது அப்படின்னு அர்த்தம். லிட்டரலா பார்த்தா எல்லாத்தையுமே உண்மை பொருள் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது, அதை பிலாசபின்னு சொல்லுவான்.
ம்
அது ஏன் சொல்ல மாட்டாங்க?
என்னது
ஏன் சொல்ல மாட்டாங்க?
இதுக்கு நேரா டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது பிலாசபின் தத்துவத்தை, அதுக்கு தான் ஏன்னு சொல்ல வரேன்.
ஆ.
இது வந்து உண்மை பொருளை கண்டுபிடிக்கிறதுனா சயின்ஸ், அதனுடைய இது விஞ்ஞானம்னு சொல்றோம்ல, இது விஞ்ஞானத்துக்கும் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டது இல்ல, கடவுள் நம்ம அறிவுக்கு அடங்கியது இல்ல, அதுக்கும் அப்பாற்பட்டது.
ம் ம்
அது மெய்ஞானம், இது விஞ்ஞானம்.
ம்
அதனால இதை டைரக்டா தத்துவத்தையும் பிலாசபியும் ஈக்குவேட் பண்ணக்கூடாது.
ம்
உண்மை பொருளை அறிவது அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ இந்த பரதத்துவம் அப்படின்னா இப்ப இந்த சொன்னேன் 8 சிம்பிள்ஸ், இது எல்லாத்துக்குமே உள்ளூர ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்துக்கு சின்னமாக விளங்கக்கூடிய உன் பாதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்திய, அப்படி இருக்கக்கூடிய பாதங்களுக்கு என் நமஸ்காரங்கள். இதுல இந்த 8 விஷயங்களுக்கும் உள்ளூர ஒரு தத்துவம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன தத்துவம்னு மட்டும் பார்த்துடலாம். துவஜ, கருட துவஜ, கருட கொடியோன் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, காக்கும் கடவுள் விஷ்ணு. ஏதாவது ஒரு பக்தர்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னா உடனேயே வந்து நிற்பார். அந்த உடனேயே வந்து நிற்கும் தன்மையைத்தான் அந்த கருட கொடி குறிக்குது. சரியா? அந்த மாதிரி சுதாகலை, முக்தியை அளிக்கக்கூடியது. இருக்கிறதுலே உயர்ந்த அமிர்தங்கிறது முக்தி தானே. அந்த கலசம் அது இருக்கிறதுலே உயர்ந்ததை அளிக்கக்கூடியது முக்தி, அதை குறிக்கக்கூடியது சுதாகலை. அடுத்தது சாதபத்திர. ஆக்சுவலா சமஸ்கிருதத்துல வந்து ஏன் சமஸ்கிருதம்னு சொல்றோம்னா இருக்கிறதுல பெஸ்ட். அதை வந்து புது புது வேர்ட்ஸ் எல்லாம் காயின் பண்ணலாம். கொடைங்கிறதுக்கு நிறைய வார்த்தை இருக்கு. அதுல வந்து இப்ப சாதபத்திர அப்படின்னா நில ஒளியில் இருக்கக்கூடிய கொடைன்னு அர்த்தம். அதே ஜலபத்திர அப்படின்னா பத்திரம் அப்படின்னாலே இலைன்னு அர்த்தம். இப்போ நம்ம மழையில நனையாம இருக்கிறதுக்கு ஒரு இலைய கூட இப்படி மறைச்சின்னு போலாம்ல, அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தானே பண்ணினாங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு இலை, ஜலத்தை மறைக்கக்கூடிய இலை ஜலபத்திர அப்படின்னாலும் அம்பரல்லா தான், கொடை தான். அந்த மாதிரி சாதபத்திரன்னா இது சூரியன் உஷ்ணவாரண நிவாரணம் அப்படின்னா இதுல இருந்து என்ன தீர்வு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி உஷ்ணத்துல இருந்து வெயில்ல கூட கொடையை பிடிச்சுன்னு போலாம்ல, அதனால உஷ்ணவாரண அப்படின்னாலும் கொடை தான். அந்த மாதிரி சாதபத்திர. சரியா? இப்போ அந்த அது எதை குறிக்குது அப்படின்னா, எப்படி ராஜா வந்து மக்கள் எல்லாம் காக்குறாங்களோ அந்த மாதிரி எல்லா உயிர்களையும் விஷ்ணு காக்குறாரு அப்படின்னு அந்த சாதபத்திரங்கிறது அந்த அதுக்கு நிக்குது, அந்த சின்னம் வந்து அதுக்கு நிக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நம்ம என்ன நினைச்ச கூடாது, அப்போ எல்லாரும் துஷ்டக்கடங்காரன் எவனா ஒருத்தன் வந்தானா அவனும் அந்த கொடை கீழே வந்தானா சரி வாப்பா அப்படின்னு எடுத்து ஏத்துப்பாரு அவரு. எங்க யார் யார தண்டிக்கணுமோ அவர்களை தண்டிப்பாரு, யார் யார கண்டிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாரு, யார் யார காப்பாத்தணுமோ அவர்களை காப்பாத்துவாருன்னு அர்த்தம். சரியா? இப்ப ராஜா மாதிரி தான். இப்ப நம்ம ராஜா வந்து எல்லாரையும் போய் ஜெயில அடைச்சுட்டு இருப்பானா, யார் தப்பு பண்றாங்களோ அவங்கள தானே பண்ணுவான். அந்த மாதிரி சாம தான பேத தண்டம் அப்படின்னு 4 இருக்கு. அந்த அதன் அடிப்படையில இவர் எல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கறது அந்த கொடையை குறிக்குது. சரியா? அடுத்தது வஜ்ராங்குஷ, வஜ்ரத்தை இது மின்னலை அங்குசமாக கொண்டுள்ளவர். அங்குசம்னா யானை எங்கேயாவது போச்சுன்னா இப்படி போகாத அப்படி போகாதன்னு விரட்டுறது இருக்குல்ல, அப்போ மின்னலை வச்சு விரட்டுறாரு அப்படின்னா இது எல்லாம் உதாரணமா பகவத்கீதையில இருந்து ஒரு வாசகத்தை தான் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, முதல்ல அதை சொல்லிடுறேன், அப்புறம் அர்த்தம் சொல்றேன். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் சொல்லுவாரு. எப்பவெல்லாம் பரித்ராணாய சாதுனாம் அப்படின்னா எப்பவெல்லாம் சாதுக்களை நல்லவங்களை எப்பெல்லாம் பாதுகாக்கணுமோ அதுக்காகவும், விநாசாய ச துஷ்கிருதாம் துஷ்டர்களை எப்பெல்லாம் அழிக்கணுமோ அதுக்காகவும், தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய தர்மத்தை ஸ்தாபனம் செய்வதற்காகவும், சம்பவாமி யுகே யுகே சம்பவிப்பேன், நான் சம்பவிப்பேன் அப்படின்னா நான் வருவேன். எப்ப வருவேன்? யுகே யுகே யுகந்தோறும் வருவேன் அப்படின்னு சொல்றார். சரியா? கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்டு அப்படி சொல்றார். எதுக்கு இதை சொல்ல வரேன்? அப்படி வஜ்ரத்தை அங்குசமாக வைத்துக்கொண்டு யார் யார, இப்ப ராமாவதாரத்தையே எடுத்துப்போம் உதாரணமா. ஏன் ராமர் வந்த உடனே இருக்கிற எல்லாரையும் அழிச்சு விட்டாரா? இல்ல இல்ல. முனிவர்கள், அகஸ்தியர் மாதிரி முனிவர்கள் என்ன பண்ணாங்க? ராமர் வராரு வராருன்னு காத்துட்டு இருந்தாங்க. சரியா? இல்லாட்டி நிறைய பேர் அவர் ராமர் இருக்கிற இடத்துக்கே இவங்க போனாங்க. அந்த மாதிரி நல்லவங்க எல்லாம் ராமரை தேடி போனாங்க. இவன் அசுரர்கள், ராட்சசர்கள், ராவணன் மாதிரி மோசமானவங்களெல்லாம் ராமர் அழிச்சாரு. சாதாரண ரொம்ப நல்லவங்க முனிவர்களும் இல்ல, ரொம்ப மோசமான அசுரர்களும் இல்ல, சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன கொடுத்தாரு ராமர்? ராம ராஜ்யத்தை கொடுத்தாரு. பிரமாதமா ஆட்சி செஞ்சு அப்பாடா ராமர் ஒரு ராஜாவா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்கல்ல. அதனால யாரை கண்டிக்கணுமோ அவங்கள கண்டிப்பாங்க, யாரை தண்டிக்கணுமோ அவங்கள தண்டிப்பாங்க, யாரை காப்பாத்தணுமோ அவங்கள காப்பாத்துவாங்க. இது எல்லாமே செய்யக்கூடிய அந்த இது எல்லா சிம்பிள்ஸும் அந்த இது குறிக்குது. சரியா? இந்த 8 விஷயங்களும் எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி பவ்யர் அலங்கிருத்த இது எல்லாமே சொல்லக்கூடிய பரதத்துவங்கள். இதுக்குள்ள ஒன்னொன்னு இந்த சிம்பிள் எல்லாத்துக்கும் ஒரு மீனிங் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட வெங்கடேசனே உன்னுடைய திருவடிகளுக்கு என்ன. அடுத்தது கல்பக. கல்பகம்னா கேட்கறத, நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றோம்ல. அப்போ கேட்கறது எல்லாத்தையும் கொடுக்கணும்னா நம்ம இஷ்டத்துக்கு காரு பங்களா எல்லாத்தையும் கேட்போமா அப்படின்னா, நம்ம என்ன கேட்கணுங்கிறதையும் தூண்டக்கூடிய விஷயத்துல அமையுது. முக்தியை கொடுக்கக்கூடிய, முக்தியை யார் கேட்பா? எனக்கு முக்தி எல்லாம் வேணாம், எனக்கு காரு பங்களா போதும் அப்படின்னு நினைச்சேன்னா அப்படி இல்ல இல்ல, முக்தியை உன்னை கேட்க வைக்கிறதுக்கே அந்த திருவடி தான் காரணம் அப்படின்னு சொல்ல வராரு. அடுத்தது சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் பஞ்சஜன்யம் பாஞ்சஜன்யம் சங்கு வச்சுட்டு இருப்பாரு. அந்த சங்கை வச்சு முழங்குவார். அது முழக்கம் எதுக்குன்னா, இந்த இப்ப சம்பவாமி யுகே யுகே நான் வந்து அவதரிப்பேன் அப்படிங்கிற முழக்கத்தை கொடுக்கறதுக்கு. சக்கரம் எதுக்கு? அழிக்கிறதுக்கு. சரியா? இது எல்லாமே துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு, நல்லவங்களை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் ஸ்லோகத்தை ஒரு தடவை படிக்கிறேன், நீங்க என் கூட சேர்ந்து படிக்கிறீங்களா?
ரேகா மயத்வஜ
ரேகாமயத்வஜ
மயத்வஜ
சுதாகல
சுதாகல
சாகல
சாதபத்ர
சாதபத்ர
சாலபத்ர
வஜ்ராங்குஷ
வஜ்ராங்குஜ
வஜ்ராங்குஷ
அம்பூருக
அம்பூருஹ
அம்பூருஹ
கல்பக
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 சங்கச்சக்ரைஹி
சங்கசக்ரைஹி
சங்கச்சக்ரைः
பவ்யைர்
பவ்யைர்
பகவே
அலங்கிருத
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 தலௌ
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 பரதத்வ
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 சின்ஹைஹி
சின்ஹைஹி
சின்ஹைः
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
ஸ்ரீ வெங்கடேச சரணம்
ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம்
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
பவதி.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.
ம்.